குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக இன்னைக்கு ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல், வக்ர சனியினுடைய தன்மைகள். விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படக்கூடிய வக்ர சனியானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத இன்னைக்கு பதிவுல கொஞ்சம் விரிவா அலசி ஆராயலாம். விருச்சிக ராசி லக்னம் ரெண்டுக்குமே இந்த பதிவு பொருந்தும். வக்ர சனி வருடத்துக்கு ஒரு முறை ஏற்படக்கூடியது, நாலரை மாசம் கிட்டத்தட்ட ஏற்படும், நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்கள். அதுல இந்த வருஷம் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகி நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை நம்ம ஜூலை இறுதியில தான் போடுறோம். காரணம், வக்ரசனியினுடைய தன்மைகளை கொஞ்சம் பலன்கள் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் வாட்ச் பண்ணிட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு போடுறோம். ஸோ that மக்களுக்கு கொஞ்சம் துல்லியமா சொல்லலாம் அப்படின்னு. சரி, அப்போ வக்ரசனியினுடைய தன்மை, சனி என்பவர் மந்தத்தன்மை உள்ளவர், தாமதப்படுத்துபவர், எந்த விஷயத்திலையும் சிக்கலை ஏற்படுத்துபவர், தடைகளை ஏற்படுத்துபவர். இது சனியினுடைய பொதுவான இயல்பு. சனி ஒருத்தங்களுக்கு பாடம் கத்துக் கொடுக்கணும்னா தடை, தாமதம், இழுவை, சோம்பல், இந்த மாதிரி விஷயங்களை வச்சுதான் ஒருத்தங்களுக்கு பாடம் கத்துக் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட சனி வக்கரம் அடையும் போது தன்னுடைய இயற்கையான குணத்திலிருந்து எதிர்மறையாக மாறுவார். எப்பயும் தடை தாமதம்னு சொல்லிட்டு இழுக்கு இழுக்கிறவர் இப்போ வந்துட்டு கொஞ்சம் சட்டு சட்டுன்னு எல்லாத்தையும் அவசரப்படுத்துவார். சூழ்நிலைகளும் அவசரப்படும், உங்களுக்கும் மூளை கொஞ்சம் அவசர அவசரமா வேலை செய்யும். இதுதான் வக்ர சனியினுடைய பொதுவான அமைப்பு. இப்போ சனி எந்த வீட்டுல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டை பொறுத்து உங்களுக்கு இந்த வக்ர சனியினுடைய அவசர பலன்கள், திடீர் திடீர்னு மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படும். எங்க இருக்காரு? விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடமான மீனத்துல இருக்காரு. ஆல்ரெடி மார்ச் மாசம் முப்பதாம் தேதி சனி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு நகர்ந்துட்டாரு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா நீங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அஞ்சாம் வீட்டுல சனி இருக்கு. அதை நீங்க இப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல இப்போ ஐந்தாம் இடத்துல சனி வக்கரம் அடைகிறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பூர்வீக சொத்து, பிள்ளைகள், குலதெய்வம், முன்னோருக்கு செய்ய வேண்டிய திதி கடன்கள், பங்கு வர்த்தகம், இன்வெஸ்ட்மெண்ட், ட்ரேடிங், இந்த டாக்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறைகள், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இந்த பயிற்சி ரொம்ப அதிகமா இன்ஃபுளுன்ஸ் பண்ணும். அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா அவங்களால உணர முடியும். அப்படி இருக்கிறவங்களாலதான் இதை வந்து ரொம்ப ஈஸியா உணர முடியும் இந்த குறிப்பிட்ட துறைகள். மற்ற துறைகள்ல இருக்கவங்களுக்கு நான் சொல்றேன், சனியினுடைய பார்வை பலன்களால் சில சில மாற்றங்கள் ஏற்படும். ஆனா மேஜர் சேஞ்சஸ் வந்து இவங்க தான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா, கவனம். அது ஷேர் மார்க்கெட்லயே ஆகட்டும், இன்சூரன்ஸ்லயே ஆகட்டும், ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரி பொருட் ஒரு இதுலயே ஆகட்டும், வேற ஏதாவது post office savings, F D, fixed deposit, இந்த மாதிரி எதுனாலும் கொஞ்சம் கவனம். ஏன்னா இந்த டைம்ல அவசரப்பட்டு ஏதோ ஒரு ஸ்கீம்ல காசை போட்டுட்டு திருப்பி வந்து அந்த காசை எடுக்க முடியாம அல்லது அந்த ஸ்கீம் சரியில்லை அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் வந்துடும். சிலருக்கு இந்த டைம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு பண்ண வச்சிரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து உங்களுக்கு வராமலோ அல்லது ஏதாவது வில்லங்கத்திலேயோ இருந்தால் அந்த வில்லங்க சொத்து இப்போ ஒரு முடிவுக்கு வந்து கைக்கு கிடைக்கும். பூர்வீக ஊர் அல்லது பூர்வீக இடம், இதுல வந்துட்டு நீங்க தொழில் அல்லது வேலை ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும், போய் அங்கேயே வீடு கட்டி குடி போகணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்ப அந்த ஸ்டெப் நீங்க எடுக்கலாம். அது ஓரளவுக்கு நடக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் இழுத்துக்கிட்டு இருந்திருக்கும், இப்ப திடீர்னு நடக்கும். குலதெய்வ அனுகூலம், ரொம்ப கவனமா குலதெய்வத்துக்கு நீங்க பூஜை படையல்களை செஞ்சிருங்க. செய்ய வேண்டிய காலம் இப்போ வந்துச்சுன்னா கண்டிப்பா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணா குலதெய்வத்தினுடைய கோபத்துக்கு ஆளாவீங்க. ஏன்னா சனி வக்கரமாகிறாரு. அதுலயும் குறிப்பா குலதெய்வத்தோட பரிவார தெய்வங்கள் இருக்கும்ல, காவல் தெய்வம். இப்ப பெருமாள் அப்படின்னாக்க பெருமாள் கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளி பாத்தீங்கன்னாக்கா கருப்பண்ணசாமி கோயில் இருக்கும், அவரு காவல் தெய்வம் பெருமாளுக்கு, சரிங்களா? சிவன் கோயில்னாக்க தள்ளி கொஞ்சம் தள்ளி பாத்தீங்கன்னா முனீஸ்வரர் இருப்பாரு, அவரு காவல் தெய்வம். முருகன் கோயில்னாக்கா வீரபாகு வீரபத்திரர் இந்த மாதிரி இருப்பாங்க, இவங்கெல்லாம் அவருக்கு காவல் தெய்வம். இப்படி மூல தெய்வங்கள் உங்க குலதெய்வமாக வந்துச்சுன்னா அந்த தெய்வத்து கூடவே பரிவார தெய்வமா காவல் தெய்வமா இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பக்கத்திலேயே கோயில் ஏதாவது இருந்தா, அல்லது அந்த கோயிலே ஒரு ஓரத்துல எங்கேயாவது அவங்களுக்கு இது இருந்தா அந்த தெய்வங்களை மரியாதை செலுத்துங்க. ஏன்னா சனி காவல் தெய்வத்துக்கு அறிகுறி, குறிகாட்டுறவர். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை தவறாம இப்ப இந்த ஆடி மாசம் அமாவாசை வந்துச்சு இல்லையா, சோ இதெல்லாம் நீங்க கொடுத்துருப்பீங்கன்னு நம்புறோம் திதி கடன்களை. அப்படியே மிஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் இப்ப அடுத்து வரக்கூடிய புரட்டாசி மாலை அமாவாசையில மறக்காம கொடுத்துருங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கண்டிப்பா செஞ்சிருக்கணும். அடுத்தது இது தவிர உயர்கல்வி, உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த டைம்ல ரொம்ப கவனமா செயல்படணும். எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இப்ப நான் விசா வந்துரும் போறேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த யூனிவர்சிட்டி கிட்டயோ அல்லது அந்த நபர்கள்ட்டயோ தொடர்புலேயே இருங்க. கடைசி நேரத்துல விசால வந்துட்டு ஏதாவது பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ வந்துட போகுது. உயர்கல்வி ஆல்ரெடி சேர்ந்து வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்கிறவங்க உங்க கல்வியில அதிக எச்சரிக்கையோட இருங்க. வளர்ந்த பிள்ளைகள், பெரிய பிள்ளைங்க கல்யாணம் ஆகிற வயசுல இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை சார்ந்து அவர்களுடைய தொழில் சார்ந்து சில பல சங்கடங்களை நீங்க சந்திக்க வேண்டி வரும். அவங்க தொழில நீங்களும் ஒரு பார்ட்டா இருக்கிறீங்கனாக்கா அது ரொம்பவே அதிகமா இருக்கும். இல்லைனாக்கா நீங்க அதுக்கு ஏதோ ஒரு உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமணம் சம்பந்தமான மன உளைச்சல் உங்களுக்கு இந்த டைம்ல இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆனா கவனமா இருக்கணும். முதல் மூணு மாசம் நீங்க எந்த எல்லையில குடியிருக்கீங்களோ அந்த எல்லை காவல் தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. குழந்தை நல்ல விதமா பிறந்துச்சுனாக்கா கண்டிப்பா மரியாதை செலுத்துறேன் அப்படின்னு. ஏன்னா இந்த டைம்ல அந்த கன்சீவிங்ன்றதுல சில கோளாறுகள் வரும். சனி வக்கரமா இருக்காரு. ஆராய்ச்சி, பங்கு வர்த்தகம், ஷேர் புரோக்கர், ட்ரேடிங் இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுமே உங்க தொழில் சார்ந்து முதலீடுகள் பெறும்போது ரொம்ப கவனமா பெறுங்க. அது தேவையற்ற மனக்கசப்புகளையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தலாம், கவனம். அது மாதிரி முதலீடு செய்யும் போதும் நல்லா ஒரு தடவைக்கு பத்து தடவை ஆய்வு செய்துட்டு செய்யுங்க. தவறான முதலீடுகள் இந்த டைம்ல பணத்தை சாப்பிட்டுரும். இப்ப சனியினுடைய பார்வை பலன்கள் பார்த்துக்கலாம். பார்வை பலன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி ஐந்தாம் இடத்துல இருந்து ஏழாம் வீட்டை பாக்குறாரு. வக்ர சனி ஏழாம் வீட்டை பாக்குறதுனால திடீர் கல்யாண யோகம் இருக்கு. சிலருக்கு திடீரென்று திருமணம் அமையலாம்.
முப்பது முப்பத்தஞ்சு வயசா கல்யாணம் ஆகாம இழுத்துக்கிட்டே இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு ஒரே வாரத்துல பிக்ஸ் ஆகி கல்யாணம் ஆகிற மாதிரி சூழ்நிலை எல்லாம் வரும். திடீர் திருமண யோகம். சில பேருக்கு இது கலாட்டா கல்யாணமாவும் இருக்கலாம். பார்த்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு அந்த மாதிரி சின்ன வயசா இருக்கிறீங்கன்னா ஆஹ் மெச்சூரிட்டி இல்லாம அவசரப்பட்டு பெத்தவங்க விருப்பம் இல்லாம திருமணம் ஆகிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கு. விருச்சிக ராசி லக்னக்காரங்க கவனம். இது திடீர் திருமணம், கலாட்டா திருமணத்திற்கு வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமா பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி திடீர்னு ஒரு சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதுவும் இப்போ அதுக்கான தன்மை இருக்கு. சோ இதெல்லாம் தான் சனியினுடைய மூன்றாம் இடத்து பார்வையினுடைய அமைப்பு. அடுத்து சனியினுடைய ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையாக சனி ராசிக்கு பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறாரு. பதினொன்னாம் வீட்டை சனி பார்க்கறனால நான் சொன்ன ஆல்ரெடி சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருங்க. சொத்து வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருங்க. உங்க பேர்ல ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை பத்திரமா பாதுகாத்துக்குங்க. பேங்க்ல லாக்கர்ல எல்லாம் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா அதை அடிக்கடி போய் பாருங்க. அந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணுங்க. நகை ஏதாவது நீங்க அடமானம் வச்சிருக்கீங்க, ஒரு ஐம்பது பவுன் நூறு பவுன் இந்த மாதிரி வேற ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக வச்சிருக்கீங்க. சரி வட்டி தானே, வட்டி வரும்போது கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க லெத்தார்ஜிக்கா இருக்கக்கூடாது. இந்த டைம்ல நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணோம், மெயில் போட்டோம், லெட்டர் போட்டோம், நீங்க எடுக்கல, உடனே நகையை வந்து உருக்கிட்டோன்ற மாதிரி திடீர்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி கேஸோட எங்ககிட்ட பிரச்சனை பார்க்க வந்தாங்க இந்த மாதிரி. சோ ஏதாவது ஒரு நகை கடன் அந்த மாதிரிலாம் வாங்கிருக்கீங்கன்னா போய் அப்பப்ப பாருங்க, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை. அது மாதிரி பேங்க்ல லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வீட்டின் பேர்லயோ அல்லது சொத்தின் பேர்லயோ உங்க வங்கி அதிகாரி கிட்ட ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை தொடர்புல இருங்க. இதெல்லாம் தான் நீங்க செய்ய வேண்டிய செயல்கள். சனியனுடைய ஏழாம் பார்வை. இதை விற்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுங்க. ஏன்னா வித்தா வாங்க முடியாது அந்த டைம்ல எந்த பொருளையும். சொத்து வாங்குறதுக்கு முன்னாடியும் பேப்பர் கரெக்டா இருக்கான்னு பாத்துங்க. வாங்கின சொத்து பயன்படுத்த முடியாம ஆயிட போகுது. இது சனியனுடைய ஏழாம் பார்வை. அதே மாதிரி இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் தாமதமாகி அல்லது ஃபெயிலியர் ஆகி ரொம்ப நாளா கல்யாணம் ஆகிறப்பவங்களுக்கு திடீர்னு ஒரு இரண்டாவது வாய்ப்புகள் இப்ப ஏற்படும். அதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பதினொன்னாம் இடம்ன்றது முன் சகோதரம், இளங்கொடியால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயமா அந்த அந்த பதினொன்னாம் இடத்தை சொல்லுவாங்க. இளங்கொடியால்னா யாரு? ரெண்டாவது மனைவின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அப்ப அதை ஏற்படுத்தும். மூத்த சகோதரருக்கு ஏதாவது ஒரு உடல்நலச்சோர்வு பிரச்சனைகள் அல்லது ஒரு பண விரயம் அல்லது ஒரு தொழில் நஷ்டம் ஏற்படலாம். சோ கொஞ்சம் பாத்துருங்க. அடுத்து சனியினுடைய பத்தாம் பார்வை. பத்தாம் இடத்து பார்வையாக சனி யாரை பாக்குறாரு? உங்க ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பாக்குறாரு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனம். யாருக்கும் கொடுக்க வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். கொடுத்தீங்கன்னா வராது, வாங்குனீங்கன்னா திருப்பி கொடுக்கறதுக்குள்ள நிறைய அவமானப்பட வேண்டி வரும். கையில இருக்கிற அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணத்தை, வீட்டுல கேஷா வச்சிருக்கிற பணத்தை பாதுகாத்து வைங்க. அக்கம் பக்கம் சொந்த பந்தம் யாருக்கும் கேஷ் இருக்கிற விஷயத்த சொல்லாதீங்க. அது பத்தாயிரமா இருக்கலாம், பத்து லட்சமா இருக்கலாம், கவனமா இருங்க. ஏன்னா கையில பணம் இருக்குன்னு தெரிஞ்சாவே உடனடியா உங்களை தேடி நிறைய பேரு தேனீக்கள் முக்கிற மாதிரி முச்சிருவாங்க. உங்களால நோ சொல்லவும் முடியாது.
அதனால பார்த்து பத்திரம். தொண்டை பகுதி, பல் பகுதியில இந்த இஎன்டி சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், டான்சில் இந்த மாதிரிலாம். சோ கொஞ்சம் ஏதாவது தொண்டையில புண்ணுக்குன்னு வந்துச்சுன்னா உடனே போய் டாக்டர் பாருங்க, கை வைத்தியம் பண்ணக்கூடாது. அதே போல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கொஞ்சம் உறவு சுமூகமா ஸ்மூத்தா கொண்டு போங்க. அவசரப்பட்டு சண்டை போட்டு வார்த்தைகளை பிரயோகப்படுத்திடாதீங்க. குடும்ப உறவுகள்கிட்ட அதிக கவனம் செலுத்தணும், சரிங்களா? சோ இதெல்லாம் தான் நீங்க இந்த வக்ரசனி காலத்துல கவனமா இருக்க வேண்டியது. மற்றபடி தொழில், ஆஹ் வேலை வாய்ப்பு, லாபம், கணவன் மனைவி உறவு, கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம், இதெல்லாம் நல்லா இருக்கு, இதெல்லாம் சூப்பரா இருக்கு, இதெல்லாம் எந்த குறையும் இல்லை. புரியுதா? என்னடா அதெல்லாம் சொல்லவே இல்லையா, அப்ப அதுவும் பாதிக்குமான்னு நீங்க பயப்படுற. நான் எதெல்லாம் சொல்லியிருக்கேன்னா எதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும், எதுல கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள் வருமோ அதை மட்டும் தான் சொல்லியிருக்கேன், சரியா? ஏன்னா நல்ல விஷயத்த வந்து சொல்றதுக்கு தேவையில்ல ஒரு ஜோதிடர். எதுல நீங்க கவனமா இருக்கணுமோ அதான் நான் சொல்லணும். சரி, சோ இந்த பதிவு உங்களுக்கு ஆய்வின் அடிப்படையில கொடுத்துருக்கோம். நீங்க தான் அதுக்கு சொல்லணும் எப்படி போயிட்டு இருக்கு, பதிவு நல்லா இருக்கா, ஒத்து போகுதா, கரெக்டா இருக்கான்னு சொல்லணும் கமெண்ட்ல. அதான் மற்ற நேயர்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். இந்த பதிவை பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.